IPL cricket தொடரில் குஜராத் டீமுக்கு எதிரான லீக் ஆட்டத்தில் chennaisuperkings டீமோட முன்னாள் கேப்டன் தோனி ரொம்பவே சூப்பராக அபாரமாக பாஞ்சு கேட்சை பிடிச்சது ஃபேன்ஸ் எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தி இருக்கு. டாஸ் வின் பண்ண குஜராத் டீம் ஃபர்ஸ்ட் பந்து வீச்சை சூஸ் பண்ணாங்க. இதை அடுத்து களமிறங்கின csk டீமோட கேப்டன் ருதுராஜ் 46 ரன்களும் அதிரடி தொடக்க வீரர் ரச்சின் ரவீந்திராவும் 20 பந்துகளில் 46 ரன்களும் எடுத்து நல்ல ஸ்டார்டிங்கை கொடுத்தாங்க. நடுவரிசையில் களமிறங்கின சிவம் தூபே 23 பந்துகளில் 51 ரன்கள் எடுக்க csk டீம் 20 ஓவர் முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு 206 ரன்களை எடுத்திருந்துச்சு. இதை அடுத்து 207 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கோட குஜராத் டீமோட தொடக்க வீரர்கள் களமிறங்கினாங்க. csk எடுத்தது பெரிய ஸ்கோர் அப்படின்னாலும் நைட் நேரம் அப்படின்றதால பனிப்பொழிவு கூட இருக்கு. ஸோ இந்த ரீசன்னால பவுலர்கள் பந்து வீச ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அமையும். இதனால ஆட்டத்தில் ஒவ்வொரு பந்தும் ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. கிரிக்கெட்டை எப்பவுமே கேட்ச் வின் மேட்ச் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது கேட்சை பிடிச்சாதான் அது ஆட்டத்தை வெல்ற வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது தான். அந்த வகையில் 42 வயசான தோனி இன்னைக்கு பிடிச்ச ஒரு கேட்சால ஃபேன்ஸ் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. குஜராத் டீமோட கேப்டன் கில் 8 ரன்களில், விதர்மன் சாகா 21 ரன்கள்லையும் ஆட்ட இழக்க மூன்றாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த சாய் சுதர்சன் அண்ட் விஜய் சங்கர் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப பொறுப்போட ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு வந்தாங்க. ரெண்டு பேருமே தமிழக வீரர் அப்படின்றதால சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் எப்படி விளையாடணும் அப்படின்ற நுணுக்கங்கள் தெரியும். இதனால இவங்களோட விக்கெட்டை வீழ்த்துறது ரொம்பவே முக்கியமானது. இந்த நிலையில csk டீமோட நட்சத்திர வீரர் மிச்சேல் பந்து வீசினாரு. அப்போ விஜய் சங்கர் அடிச்ச பந்து ஸ்லிப்பை நோக்கி போச்சு. அங்க ஸ்லிப்ல யாரும் இல்லை. இந்த நிலையில 42 வயசான தோனி திடீர்னு பாஞ்சு அந்த கேட்சை ரொம்பவே சூப்பரா பிடிச்சிட்டாரு. இதை பார்த்த உடனே ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆனாங்க, ரொம்பவே சந்தோஷமும் பட்டாங்க. ஒரு ஹீரோ போல தோனியை ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. இந்த வயசுலயும் தோனி csk டீமுக்காகவும் ரசிகர்களுக்கும் பாடுபடுறதை பார்த்தா கூஸ்பம்ஸ் ஆகுது அப்படின்னு ரசிகர்கள் அவங்களோட கமெண்ட்ஸை சொல்லிட்டு வராங்க. அவ்வளவு ஏன் இப்போ 42 வயசான தோனி வயசு ஒரு நம்பர் மட்டும்தான் அப்படின்றத திரும்ப திரும்ப உணர்த்திட்டு வராரு. தோனி பிடிச்ச கேட்சை ஒட்டுமொத்த ஃபேன்ஸ் எல்லாருமே அவ்வளோ ஆரவாரத்தோட கொண்டாடிட்டு வராங்க. இவ்வளவு ஏன் சோசியல் மீடியால தோனியை சிங்கத்தோடையும் புலியோடையும் கம்பேர் பண்ணி மீம்ஸ் கூட போஸ்ட் பண்ணிட்டு வராங்க.